வணக்கம் மக்களே, நம்ம கார்த்திக் கதையில அக்டோபர் 20 என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி தாங்க இந்த வீடியோல இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நீங்க லைக் பண்றதுதான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். என்ன நடக்குது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம ஈஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு கடையில போன் கொடுத்திருக்காங்கல்ல, அந்த சண்முகத்தோட போனு, அதை வாங்குறதுக்காக யோசிக்கிறாங்க. நம்ம அந்த போனை கொண்டு போய் கொடுத்து 3 நாள் ஆயிட்டுல, அந்த போனை நம்ம போய் இப்ப வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு ஈஸ்வரி நேரா அந்த கடைக்கு போறாங்க. அங்க போயிட்டு அந்த பையன் கிட்ட, எப்பா 3 நாளைக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒரு போன் கொடுத்தேன்னு சரி பண்ண சொல்லி, அந்த போனை சரி பண்ணிட்டியா? அதுக்கு அந்த பையன் சொல்றான், சரி பண்ணிட்டோம் மேடம், மொத்தமா 4000 வருது. இதை கேட்டதும் ஈஸ்வரியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்கறாங்க. உடனே அந்த பையனும் பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த போனை கையில கொடுக்கறாங்க. ஈஸ்வரி அந்த போனை வாங்கிட்டு ஆன் பண்றாங்க. ஆன் பண்ணதும் அந்த பையன் சொல்றான், மேடம் நீங்க சொன்ன மாதிரியே இதுல எந்தவித டேட்டாஸும் அழிக்கவே இல்லை, எல்லா டேட்டாஸும் கரெக்டா இருக்கு. இது கேட்டதும் ஈஸ்வரியும் சரிங்க ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனை எடுத்துட்டு வெளியில வராங்க. வெளியில வந்துட்டு போனை ஆன் பண்றாங்க. போனு ஆன் ஆகுது. அப்ப ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இந்த போனை மாப்பிள்ள தான் தேடினாரு, பேசாப்ல மாப்பிள்ளை கிட்ட இந்த போனை கொடுப்போமா, சரி அவர்கிட்ட கொடுக்கறது தான் சரி அப்படின்ட்டு நேரா நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வராங்க. அங்க நேரா ஹீரோவை தேடுறாங்க. மாப்பிள்ளை எங்க அப்படின்ட்டு ராஜாட்ட கேட்க, அப்ப வில்லி கேக்குறாங்க, என்னக்கா உன் சின்ன மாப்பிள்ளைய தேடுற, என்ன ஏதாவது விஷயமா? ஈஸ்வரி சொல்றாங்க, முக்கியமான விஷயம், இரு வரேன் அப்படின்னு சொல்ல, அப்ப வில்லி நினைக்கிறாங்க, என்ன இது அக்கா முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் தேடுறா, என்னவா இருக்கும், சரி என்னன்னு ஒளிஞ்சு நின்னு பாப்போம் அப்படின்னு வில்லி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வராரு. ஹீரோ வந்ததும் ஈஸ்வரி நேரா ஹீரோவை பார்த்து, மாப்பிள்ள உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல, ஹீரோவும் சரிங்கத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ள மாடிக்கு வாங்க சொல்றேன் அப்படின்னு சொன்னதும் ஹீரோவும் சரிங்கத்த அப்படின்ட்டு மாடிக்கு போறாங்க. அப்ப நம்ம ஹீரோவுக்கு குழப்பம், என்ன இது அத்தை ஏதோ முக்கியமான விஷயம்னு சொல்றாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு. அப்ப அந்த வில்லி என்ன பண்றாங்கன்னா தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது அப்படிங்கறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஈஸ்வரி நேரா மாடிக்கு போனதும் ஹீரோ கிட்ட, மாப்பிள்ள அந்த சண்முகம் இறக்கும் பொழுது செல்போன் செல்போன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்தானாம்ல. ஹீரோ கேக்குறாரு, அத்தை உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ள எனக்கு அந்த பொண்ணு இருக்கால்ல, அந்த சண்முகத்தோட பேத்தி, அவங்க தான் சொன்னாங்க, தாத்தா இருக்கும் பொழுது செல்போன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்தாருன்னு நீங்க சொன்னீங்களாம்ல. இதை கேட்டதும் ஹீரோ சொல்றாரு, ஆமா நான் சொல்லியிருந்தேன். ஈஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ள சண்முகத்தோட போனை கண்டுபிடிச்சாச்சு, இந்தாங்க அப்படின்னு சொன்னதும் ஹீரோ வந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. அப்படியாத்த இந்த செல்போன் உங்களுக்கு எங்க கிடைச்சிச்சு? ஈஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ள நான் சாமி கும்பிடுறதுக்காக சாமி ரூமுக்குள்ள போனேன், அங்க ஒரு பெரிய அண்டா சட்டிக்குள்ள இந்த போன் கிடந்ததை பார்த்தேன். எடுத்து ஆன் பண்ணி பார்த்தேன், ஆன் ஆகல. கடையில கொண்டு போய் கொடுத்து சரி பண்ண, சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இடையில நிறைய பிரச்சனை நடந்துச்சுல, அதனால இந்த போனை போய் கேட்கறதுக்கு மறந்துட்டேன். ஹீரோவும் சரிங்கத்த, ரொம்பவே நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க. சண்முகம் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு ஆதாரத்தை இதுல சொல்லிட்டு போயிருக்காரு, அதனாலதான் செல்போன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்திருக்காரு. இந்த போன்ல அப்படி என்ன அவரு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். இதை கேட்டதும் ஈஸ்வரியும் சரிங்க மாப்ள என்னன்னு பாருங்களேன் அப்படின்னு வில்லி தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, அது ஏதோ போன் மாதிரி தெரியுது, என்னவா இருக்கும் அப்படின்னு ஹீரோ அந்த போனை வந்துட்டு ஆன் பண்றாரு. ஆன் பண்ணதோட நம்ம ஹீரோ வந்துட்டு எங்க பார்த்தாலும் போயிட்டு சர்ச் பண்ணி பாக்குறாரு, ஒன்னுத்தையுமே காணோம். ஈஸ்வரி கேக்குறாங்க, மாப்பிள்ள ஏதாவது கிடைச்சிட்டா? ஹீரோ சொல்றாரு, ஒண்ணுமே இல்லத்த. ஈஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ள ஏதாவது கேலரிக்கு போய் பாருங்களேன். ஹீரோவும் சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு நேரா கேலரிக்கு போறாங்க. அங்க போயிட்டு கேலரிய ஓபன் பண்ண அந்த சண்முகம் பேசின ஒரு வீடியோ இருக்கு. இருட்டுக்குள்ள பேசியிருக்காரு பயந்துகிட்டே. அப்ப ஹீரோ சொல்றாரு, அத்தை சண்முகம் இருட்டுக்குள்ளேயே பேசின வீடியோ இருக்கு. ஈஸ்வரி சொல்றாங்க, அப்படியா மாப்பிள்ள காமிங்க. அப்ப ஹீரோ வந்துட்டு அந்த வீடியோவை காமிக்கிறாரு. அப்ப அந்த வீடியோல சண்முகம் வந்துட்டு பேசியிருக்காரு, அந்த சிவகாமியோட இறப்புக்கு காரணம் அந்த சேதுபதி ஐயாவோ பரமேஸ்வரி அம்மாவோ கிடையாது. இதற்கு முக்கிய காரணம் அந்த முத்துவேல் தான். அவன் தான் திட்டம் போட்டு சிவகாமி அம்மாவை காலி பண்ணியிருக்காங்க. பாவம் சிவகாமி அம்மா எதுக்காக இறக்குறோம்னு தெரியாம இறந்துட்டாங்க. அன்னைக்கு அந்த சிவகாமி அம்மா எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ரிப்போர்ட்ஸை எடுத்துக்கிட்டு சேதுபதி ஐயா கிட்ட கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். அப்போ இந்த முத்துவேல் எனக்கு பணம் கொடுத்து ஆசை வார்த்தை காமிச்சு அந்த ஆதாரத்தை சேதுபதி ஐயாட்ட கொடுக்க விடாம தடுத்துட்டான். நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு காமிக்காம விட்டுட்டேன். ஆனா இப்போ வந்துட்டு கஷ்டப்படுறது யாரு தெரியுமா? அது நான் தான். சேதுபதி ஐயாவுக்கு அன்னைக்கு நான் பண்ண துரோகம் தான் இப்ப வரைக்கும் என் குடும்பத்தை ரொம்பவே பாதிச்சுக்கிட்டு இருக்கு. கடைசி நேரத்திலயாவது ஐயாவுக்கிட்ட நான் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் வந்தேன். அதுக்குள்ளேயும் இந்த முத்துவேல் கண்டுபிடிச்சு என்னை துரத்த ஆரம்பிச்சுட்டான். அதனாலதான் இந்த வீடியோவை ஏற்பாடு பண்ணி எப்படியாவது அவங்க கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சேன். அதுக்குள்ளேயும் அவன் என்ன துரத்துறான். நான் உயிரோட இருப்பனா என்னன்னு தெரியல. இந்த வீடியோவை யாராவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு ஈஸ்வரி அம்மா கிட்ட இந்த வீடியோவை கொண்டு போய் காமிங்க. அம்மா, நீங்க இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா உங்க அம்மாவோட இறப்புக்கு காரணம் அந்த ஐயா கிடையாது, அவங்க நிரபராதி. 30 வருஷமா அனுபவிக்க கூடாத ஒரு தண்டனைய அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மாவோட இறப்புக்கு காரணம் அந்த முத்துவேலம்மா, அவனை சும்மா விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு போனை கட் பண்றாரு. இதையெல்லாம் பார்த்ததும் ஈஸ்வரிக்கு பேரதிர்ச்சி. இன்னொரு பக்கம் வில்லி தூரத்துல இருந்து பார்த்துட்டு, ஆகா அக்காக்காரி உண்மையை கண்டுபிடிச்சிட்டாளா, அந்த அம்மாவோட இறப்புக்கு காரணம் மாமான்னு கண்டுபிடிச்சிட்டாலோ, அவரை எச்சரிக்கணுமே, இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு வில்லிய பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன திட்டம் போடுறாங்க அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. அத்தை என்னத்த இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு? ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமா மாப்ள, என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியல, இப்படி மோசமான ஒரு அநியாயம் நடந்திருக்கு. எங்க அம்மா எதுக்காக இறந்தாங்க அப்படின்னு கூட இத்தனை வருஷமா நான் தெரியாம இருந்திருக்கிறனே. எங்க அம்மா அதிர்ச்சியில இறந்தாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா அம்மாவை திட்டம் போட்டு காலி பண்ணிருக்கான் அந்த முத்துவேல். அவனை சும்மா விட மாட்டேன், பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க நம்ம ஈஸ்வரி. அப்ப ஹீரோ சொல்றாரு, அத்தை இது தெரியாம அந்த பரமேஸ்வரியோட குடும்பத்தை எந்த அளவுக்கு நீங்க வந்துட்டு பேசியிருக்கீங்க? அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமா மாப்ள, எந்த உண்மையுமே தெரியாம நான் அப்படி பேசியிருக்கேன், என்ன நினைச்சு பார்த்தாலே எனக்கு கோவமா இருக்கு அப்படின்னு. அதுக்கு ஹீரோ சொல்றாரு, ஆமாத்த, அன்னைக்கு சிவகாமி பாட்டி இறந்திருக்கவே மாட்டாங்க. அவங்க அந்த இடத்துல தான் தப்பு செய்யல அப்படின்னு நிரூபிக்க வேண்டியது. ஆனா அவங்க உடம்புல கடந்த அந்த தப்பான விஷயத்தினால அவங்க அப்படி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ள இப்போ என்ன பண்றது அடுத்து? அப்ப ஹீரோ சொல்றாரு, அத்தை தப்பு பண்ண அந்த முத்துவேலை விடக்கூடாது, அவனை உடனே அதிகாரிங்க கிட்ட பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. இதை கேட்டதும் ஈஸ்வரியும், ஆமா மாப்பிள்ள நீங்க சொல்றது சரிதான், தப்பு பண்ண அவனை விடவே கூடாது அப்படின்னு. இது எல்லாத்தையும் வில்லி கேட்டுட்டு, ஆஹா அக்கா கறி சரியான முடிவு எடுத்துட்டாலே, உடனே நம்ம மாமாவை எச்சரிக்கணும் அப்படின்ட்டு வில்லி வந்துட்டு நேரா ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு அவங்க புருஷனை பாக்குறதுக்காக போறாங்க. அங்க அவங்க ஹஸ்பண்ட போய் பாக்குறாங்க. என்னங்க மாமா எங்க? அப்ப அவர் சொல்றாரு, உள்ளாரதான் இருக்காரு சித்தப்பா, இந்த கூப்பிடுறேன் அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. அப்ப முத்து அங்கேருந்து வந்துட்டு, வாமா மருமகளே என்ன பாக்கணும் அப்படின்னு சொன்னியாம்ல, என்ன அப்படின்ட்டு. அதுக்கு வில்லி சொல்றாங்க, மாமா நீங்க ரொம்ப பெரிய பிரச்சனையிலே சிக்கிக்கிட்டீங்க. இது கேட்டதும் அவர் கேக்குறாரு, என்ன சொல்ற, என்னாச்சு? அதுக்கு வில்லி சொல்றாங்க, ஆமா மாமா, எங்க அம்மா இறந்ததுக்கு காரணம் நீங்க தானாம்ல, அது எல்லாத்தையுமே அந்த சண்முகம் வீடியோ ஆதாரமா சொல்லிட்டு போயிட்டான். இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? அக்கா உங்களை தேடி வந்துகிட்டு இருக்கா, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு. இது கேட்டதும் முத்துக்கு அதிர்ச்சி, என்ன சொல்ற? அப்ப வில்லி சொல்றாங்க, ஆமா மாமா, அந்த சண்முகம் இறக்கும் பொழுது உங்களுக்கு சரியான ஒரு ஆப்பை ஏற்பாடு பண்ணிட்டு இறந்திருக்கான். அந்த வீடியோவை மட்டும் அந்த அதிகாரிங்கிட்ட காமிச்சா அவ்வளவுதான், நீங்க கண்டிப்பா காலத்துக்கும் வெளியில வரவே முடியாது. அதுவும் அந்த சேதுபதிக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், நீங்க காலி. நீங்க இந்த இடத்த விட்டு எங்கேயாவது போயிட்டு ஒளிஞ்சுக்கோங்க, அதான் நல்லது. இதை கேட்டதும் அவரும் சரி நான் எங்கேயாவது போயிட்டு ஒளிஞ்சுக்கிற மருமகளே. அப்ப சிவனாண்டி சொல்றாரு, சந்திரா அப்படியே நீயும் இந்த இடத்த விட்டு போயிரு, ஒருவேளை நீ இங்கே வந்தது ஈஸ்வரிக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். உடனே சந்திரா சொல்றாங்க, ஆமாங்க நீங்க சொல்றதும் சரிதான், நான் இந்த இடத்த விட்டு போறேன் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. அப்போ நம்ம ஹீரோ இருக்காருல்ல, அவரும் ஈஸ்வரியும் ஒரு முடிவு பண்றாங்க. ஹீரோ சொல்றாரு, அத்தை இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா இருப்போம், ஏன்னா நம்ம பேசின விஷயம் கண்டிப்பா அங்க போனாலும் போயிருக்கும், இதனால முத்துவேல் கண்டிப்பா எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான். அவன் நம்மளுக்கு உண்மை தெரியல அப்படின்னு நினைக்கட்டும், அப்பதான் அவனை ஈஸியா தூக்கலாம். இது கேட்டதும் ஈஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ள அதுக்காக என் அம்மாவை காலி பண்ணவன பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா? ஹீரோ சொல்றாரு, அத்தை இந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். நம்ம பொறுமையா இருந்தாதான் நம்மளோட செயல்ல வெற்றி காண முடியும். இது கேட்டதும் ஈஸ்வரியும் சரிங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா நம்ம வில்லி வீட்டுக்கு வராங்க. அப்ப ஈஸ்வரி வீட்டுல உள்ள எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. எல்லாரும் ஒரு நிமிஷம் வாங்க, உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்லணும். ராஜா, ரோகிணி, ரேவதி எல்லாரும் வராங்க. அவங்க வந்ததும் ராஜா கேக்குறாரு, என்னம்மா ஈஸ்வரி ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்ன, என்னம்மா? அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, என்னங்க இது வரைக்கும் தப்பே பண்ணாத ஒருத்தவங்க மேல அபாண்டமா பழி போட்டிருக்கேன், அதை நினைச்சு பார்த்தாலே எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு ராஜா கேக்குறாரு, அம்மாடி ஈஸ்வரி நீ இப்படி பேச மாட்டியேமா, ஏமா என்னாச்சு? அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமாங்க எங்க அம்மாவோட இறப்புக்கு காரணம் உங்க அம்மா கிடையாது அப்படிங்கறதே எனக்கு இன்னைக்குதான் தெரிய வந்துச்சு. ராஜா கேக்குறாரு, என்னம்மா சொல்ற? அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமாங்க அதுக்கான வீடியோ ஆதாரத்தை தான் சண்முகம் விட்டுட்டு போயிருக்கான். அந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்ட்டு தான் செல்போன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் இறந்திருக்காரு, இங்க பாருங்க வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை காமிக்கிறாங்க. இந்த வீடியோவை ராஜா பார்த்ததும் சரியான கோபம். என்னது இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கா, சம்பந்தமே இல்லாம இத்தனை வருஷமா என் அம்மாவை நான் பிரிஞ்சு இருந்தனே, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்துவேல் தானா, அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, என்னங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவன் எப்படியும் எனக்கு உண்மை தெரிஞ்சு போயிட்டு அப்படின்னு தப்பிச்சு போயிருப்பான், அவனை சுலபமா அதிகாரிங்க கிட்ட பிடிச்சு கொடுக்கணும், அதுக்கு கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். என் அம்மா காலி பண்ண அவனை நான் விட மாட்டேன், நான் பொறுமையா இருப்பேனா அப்படின்ட்டு. அதுக்கு ராஜா சொல்றாரு, ஈஸ்வரி எங்க அம்மா மேல எந்த தப்புமே இல்ல, அனுபவிக்கவே கூடாத ஒரு தண்டனைய எங்க அம்மா இத்தனை வருஷமா அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க, நினைக்கும் பொழுதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஈஸ்வரி. அப்ப ஈஸ்வரி சொல்றாங்க, என்னங்க உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கேன், எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோம், எனக்கே ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ சொல்றாரு, அத்தை இந்த பிரச்சனை எல்லாமே கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரும் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், அந்த முத்துவேலுக்கு கண்டிப்பா சரியான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு. இது கேட்டதும் ஈஸ்வரியும் சரிங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்க ரூமுக்கு போறாங்க. ராஜா நேரா ஹீரோவை பார்த்து, மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு? அப்ப ஹீரோ சொல்றாரு, ஆமா மாமா, இத்தனை வருஷமா இந்த விஷயம் தெரியாம இருந்திருக்கும். அப்ப ராஜா கேக்குறாரு, மாப்பிள்ள நீங்க வந்த பிறகுதான் இந்த உண்மையே வெளியில வந்திருக்கு, நீங்க மட்டும் இங்க வராம இருந்திருந்தா எந்த வகையிலயுமே இந்த உண்மை எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, கடைசி வரைக்கும் தப்பே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம், கடவுள் மாதிரி வந்து எங்களுக்கு உதவி பண்ணிருக்கீங்க மாப்பிள்ள. அப்ப ஹீரோ சொல்றாரு, மாமா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, ரொம்ப நாள் இந்த உண்மையெல்லாம் புதைஞ்சிருக்காது. எந்த உண்மையோ அதை வெளியில வந்துரும். அதே மாதிரிதான் இப்பயும் நடந்திருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க மாமா, கூடிய சீக்கிரம் இந்த குடும்பம் ஒண்ணு சேர்ந்துரும். அதுக்கான முதல் அஸ்திவாரம் தான் இது. இது கேட்டதும் அவர் சொல்றாரு, அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ்வரி கிட்ட பேசி அம்மா வீட்ட போயிட்டு சமாதானப்படுத்துற மாதிரி பேசணும். அப்ப ஹீரோ சொல்றாரு, ஆமா மாமா, அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க போயிட்டு அத்தை கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேசி இந்த குடும்பத்தை சேர்க்கறதுக்கான வழியை பாருங்க. இது கேட்டதும் அவரும் சரிங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ நேரா ரேவதியை போய் பாக்குறாரு. ரேவதி நேரா ஹீரோவோட கையை பிடிச்சு, எத்தனை வருஷமா பிரிஞ்சு இருந்த குடும்பம், இந்த குடும்பத்தை உங்களால ஒண்ணு சேர்க்க முடியும் அப்படின்னு இங்க எல்லாருக்குமே நம்பிக்கை இருந்துச்சு. அதே மாதிரி உண்மையை நிரூபிச்சிட்டீங்க. கண்டிப்பா அம்மா தன்னோட தப்ப உணர்ந்து தாத்தாவையும் மன்னிச்சிருவாங்க. மறுபடியும் இந்த குடும்பம் ஒண்ணு சேர போகுது. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுக்கு ஹீரோ சொல்றாரு, இங்க பாரு, உங்க சித்தி இருக்காங்கல்ல, என் சின்ன மாமியார், அவங்களால பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதுக்கும் நம்ம கொஞ்சம் சுதாரிப்பாதான் இருக்கணும். இது கேட்டதும் ரேவதியும் நீங்க சொல்றதும் சரிதான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வந்துட்டு அடுத்ததா அந்த சந்திரா எந்த மாதிரியான திட்டம் போடுவாங்க அப்படிங்கிறத யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோ இந்த கதை வந்துட்டு ரொம்ப நாளா ரொம்பவே ஸ்லோவா போயிட்டு இருக்கு. எப்படின்னா இடையில நிறையவே ஸ்டோரிஸ் இருக்கு. கார்த்திக் வந்துட்டு எப்ப இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. இன்னொன்னு, எப்போ உண்மை தெரியும் ஈஸ்வரிக்கு அந்த உளவாளி மூலமா. இன்னொன்னு, அந்த சண்முகத்தோட போன் ஆதாரம் ஈஸ்வரிக்கு கிடைக்குமா? அதற்கு இடையில இந்த மாதிரி நவீனோட ஸ்டோரியை கொண்டுட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த நவீனோட ஸ்டோரி 4-5 நாளா ரொம்பவே ஸ்லோவா போயிட்டு இருக்கு. எப்பதான் ஹீரோ நவீனை கண்டுபிடிக்க போறாருன்னு தெரியல. அவரை கண்டுபிடிச்ச பிறகுதான் நம்ம ஈஸ்வரியை வந்துட்டு வெளியில கொண்டு வர முடியும். இல்லைன்னா அந்த ஈஸ்வரி வந்துட்டு வெளியில வரதுக்கு முன்னாடியே நவீன காணும்னு சொல்லி அந்த ஈஸ்வரியோட தலைவர் பதவி போகுமா? இது எல்லாமே அப்கமிங் எபிசோடுல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் நடக்க போகுது. உங்களுக்கு இந்த ஸ்டோரி லைன் பிடிச்சிருக்கா? மறக்காம comment ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம அரும்பு டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் ஆன் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்பதாங்க நெக்ஸ்ட் வீடியோ போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.